இப்போ உங்களுக்கு இது தலைவலி இருக்குது, இப்போ தலை வலிச்சுக்கிட்டு இருக்குது, பல் கடிங்க, பல்ல கடிச்சா இந்த இடத்துல ஒரு நரம்பு தென்னும்.
ம். ம். ம்.
இந்த நரம்பை ஒரு 53 தடவை தட்டணும். நல்லா கவனம் பார்த்தா இது வந்து வர்மக்கலை. வர்மத்தில் இது வந்து அடங்கல்னு சொல்லுவாங்க. இந்த அடங்கல் நான் 53 தடவை இந்த இடத்துல தட்டினீங்க அப்படின்னா தட்டின உடனே மண்டை குத்து குறையும். குறைஞ்ச உடனே கணப்புள்ளி அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குது இந்த இருக்கு இல்லையா, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தம்பி உடனே சொல்கிறேன், கணப்புள்ளி இந்த இடத்துல ஒரு 5 தடவை ரைட்டு, 5 தடவை லெஃப்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தலைவலி விடாது.
ஆ.
அதுக்கடுத்து எஸ் எஸ் போடணும். இந்த இடத்துல எஸ்ஸு கரெக்டாக எஸ்ஸு போட்டிங்கன்னா ஒரு எத்தனை தடவை பண்ணலாம் எஸ்ஸுன்னா ஒரு 5 தடவை, 5 முறை பண்ணிவிட்டு இந்த இடத்துல பண்ண உடனே கைக்கு வந்துடணும். இது தலைவலி விடணும் உடனே அப்படின்னா இந்தா இது வந்து ஒரு மனிதனுடைய கால், இது கால், இதிலே உள்ளே போய் இப்படியே வந்து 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 இது தலை.
தலை. கால். ம். தலை.
அப்போ தலையிலேருந்து கால் வரைக்கும் கூடிய சூடை உடனே குறைக்கணும்னா நான் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இன்ச்சு ஒவ்வொரு இன்ச்சியாக இருக்கும்.
ம்.
இதில் 10 அழுத்து, இதில் 10 அழுத்து, இதில் 10 அழுத்து, இதில் 10 அழுத்து, இது முதுகு தண்டுவடம். இதில் இப்படியே தேய்க்கணும் ஒரு 10 தடவை தேய்ச்சி அதுக்கடுத்து இந்த இடத்துல 10 அழுத்து, இந்த இடத்துல 10 அழுத்து, இந்த இடத்துல 10 அழுத்து, இப்படியே 10 அழுத்து, இந்த இடத்துல 10 அழுத்து, இப்படியே 10 அழுத்து, இதிலே 10 அழுத்து, அப்படியே அழுத்தி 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 தலை கொண்டு வந்துடும்.
ம்.
இப்படி தலை வந்துருச்சு. இப்போ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் தட்டணும். லெஃப்ட் சைடும் பாருங்கள், இந்த அளவுக்குலையும் தட்டி ஒரு 53 தடவை தட்டியாச்சு. தலைவலி உடனே இல்லை. இப்போ எப்படி இருக்குது தலைவலி?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்கள் தடவி விட்ட பிறகு. ஆமாம். ம்.
அதான் அது உடனே குறைஞ்சிரும்.